ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து சிக்ஸ்த்து தமிழ் ஓல்டு புக்கில் தமிழ் தாத்தா உ. வே. சாமிநாதர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு உரைநடை. இது வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் காலையில் வந்துட்டு ஒரு கூப்பு ஒருத்தவங்க வந்து கூப்பிட்ற சத்தம் கேட்டு வந்து ஒரு பெரியவர் வந்து வெளியில் வந்து பார்ப்பாரு. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு வந்துட்டு கேட்பாரு. எனக்கு வந்துட்டு உங்கள் வீட்டில் வந்து ஓலைச்சுவடிகள்லாம் நிறைய இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன், அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்து வந்தேன் அப்படின்னு வந்துட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க. உடனே அந்த பெரியவர் வந்து கோவப்பட்டு, ஓலைச்சுவடிகள்லாம் தர முடியாது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. கொஞ்சம் ஓலைச்சுவடி தான் வச்சுருக்கேன், ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வந்து ஆற்றுல விட்டால் நல்லது நடக்கும் அப்படின்னு நான் வந்து கொஞ்சம் ஓலைச்சுவடி தான் வச்சுருக்கேன், அதுக்கு உனக்கு பொறுக்கலையா அப்படின்னு வந்துட்டு கேட்பாங்க. அந்த வந்தவர் வேறு யாரும் இல்லை, உ. வே. சாமிநாதர் தான் வந்து கேட்பார். ஓலைச்சுவடிகளை படிக்க தானே செய்யணும், அதை எதுக்கு ஆற்றுல விடணும் அப்படின்னு வந்து கேட்பார். மறுபடியும் அவர் வந்துட்டு அந்த வீட்டுக்காரர் வந்து கோவப்பட்டு, அது வந்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஆற்றுல விட்டால் ரொம்ப நல்லது, அதனால நான் வந்து வச்சுருக்கேன், உனக்கெலாம் வந்து தர முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கு உ. வே. சாமிநாதர் வந்துட்டு கொஞ்சம் கூட வந்து மனசு தளர விடாமல் அவங்க வீட்டு திண்ணை இல்லாமல் ஒரு பக்கத்து வீட்டு திண்ணையில் போய் படுத்துட்டு அவங்க அவர் எப்போ வந்து எந்திரிச்சு ஆற்றுல போய் விட போகிறாருன்னு அவரை பின்தொடர்ந்து போய் அவர் குளிச்சுட்டு ஆற்றுல விட்டுட்டு வந்த ஓலைச்சுவடிகளை இவர் போய் வந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்து அங்கே அங்கேயே உட்காந்து அந்த எழுத்துக்களை எல்லாம் வந்து வாசிக்க ஆரம்பிச்சிருவார். அவர் தான் நம்ம உ. வே. சாமிநாதர். அந்த ஓலைச்சுவடிகளில் வந்துட்டு இந்த ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு இந்த வேறுபாடுகள்லாம் இருக்காது. அது மாதிரி வந்து புள்ளிலாம் வந்து வைக்க மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு பனை ஓலையில் தான் வந்து எழுதியிருப்பாங்க இல்லையா, அதில் வந்துட்டு டேமேஜ் ஆயிருன்றதுக்காக அந்த மாதிரி வந்து ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, புள்ளி எதுவுமே வந்து பயன்படுத்த மாட்டாங்க. அதில் என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா இதில் பாருங்கள், குறிஞ்சி பாட்டு என்னும் சுவடியை அச்சில் பதிப்பிப்பதற்காக எழுதி கொண்டிருந்தார். அந்த குறிஞ்சி பாட்டு நூலில் வந்து தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் வந்து இருந்திருக்கு. இதுக்கு வந்து கொஷின் கூட குரூப் ஃபோரில் வந்து கேட்டிருந்தாங்க. குறிஞ்சி பாட்டு நூலில் வந்துட்டு எத்தனை வகையான பூக்களின் பெயர்கள் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் வந்து இருக்குது. அடுத்தது பாருங்கள், உ. வே. சாமிநாதர் பதிப்பித்த நூல்கள் பார்க்கலாம். எட்டு தொகையில் எட்டு நூல்கள், பத்து பாட்டில் பத்து நூல்கள், சீவக சிந்தாமணியில் ஒன்று, சிலப்பதிகாரத்தில் ஒன்று, மணிமேகலையில் ஒன்று, புராணங்கள் பன்னிரெண்டு, உலால ஒன்பது, கோவை ஆறு, தூது ஆறு, வெண்பா நூல்கள் பதிமூன்று, அந்தாதியில் மூன்று, பரணியில் இரண்டு, மும்மணி கோவை இரண்டு, இரட்டை மணி மாலையில் இரண்டு, பிற பிரபந்தங்களில் வந்து நாலு. எவ்வளோ நூல்கள் வந்து உ. வே. சாமிநாதர் பதிப்பிச்சிருக்கான்னு பாருங்கள். அப்புறம் அவரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். அவர் பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தம தானபுரம். அவரோட இயற்பெயர் வந்துட்டு வேங்கட ரத்தினம். உ. வே. சாமிநாதரோட இயற்பெயர் வேங்கட ரத்தினம். அவர் பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டம் உத்தம தானபுரம். உ. வே. சான்னு சொல்கிறாங்க இல்லையா, அதற்கான விரிவாக்கம் பார்த்துடலாம். உத்தம தானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் என்பதன் சுருக்கம் தான் வந்துட்டு உ வே சா. இவரோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். அவருடைய ஆசிரியர் வைத்த பெயர் தான் வந்துட்டு சாமிநாதன். அவருக்கு வந்து அவங்க ஆசிரியர் வச்ச பெயர் தான் வந்துட்டு சாமிநாதன். இவரோட காலம் வந்துட்டு பிப்ரவரி பத்தொன்பது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டிலிருந்து ஏப்ரல் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை. தன் தன் வாழ்க்கை வரலாற்றை வந்து ஆனந்த விகடன் அப்படின்ற இதழில் ஒரு தொடராக வந்து எழுதியிருக்காங்க உ வே சாமிநாதன். அந்த வரலாற்று நூலுக்கு வந்துட்டு என் சரிதம் எனும் பெயரில் வந்துட்டு அவங்களோட வரலாற்று நூலை வந்து வெளியிட்டிருக்காங்க. உ வே சாமிநாதனின் சாமிநாதரின் அவரோட வாழ்க்கை வரலாற்று நூலுக்கான பெயர் வந்துட்டு என் சரிதம் அப்படின்னு வந்து வச்சுருக்காங்க. அந்த நூலெல்லாம் எதில் எந்த இதழில் வந்து வெளிவந்தது அப்படின்னா ஆனந்த விகடன் அப்படின்ற இதழில் தொடராக வந்து வெளிவந்திருக்கு. அடுத்தது பாருங்க, உ வே சா அவர்களின் பெயரால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் நிறுவப்பட்ட டாக்டர் உ வே சாமிநாதர் நூல் நிலையம் வந்துட்டு இன்று சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. உ வே சா அவர்களின் தமிழ் பணிகளை வெளிநாட்டு அறிஞர்களான ஜி யு போப், சூலியல் வின்சோன் ஆகியோர் பெரிதும் பாராட்டியுள்ளனர். நடுவண் அரசு உ வே சா அவர்களின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தும் வகையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்து அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது. நடுவண் அரசு வந்து உ வே சா அவர்களின் பணியை பாராட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது. அவர்களோட பணியை பாராட்டி வந்து வெளிநாட்டு அறிஞர்கள் வந்து பாராட்டியிருக்காங்க. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா G U Pope, Julius Vinson, G U Pope, Julius Vinson அவர்கள். அடுத்தது கீழே இருக்கிற கோடிட்ட இடத்தை வந்து பார்த்துடலாம். ஓலைச்சுவடிகளை தேடி வந்த பெரியவர் வந்துட்டு உ வே சாமிநாதர். உவேசாவின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் நம்ம மேலேயே படித்தோம், என் சரிதம் அப்படின்ற நூல். உவேசாவோட வாழ்க்கை வரலாற்று நூலோட பேர் வந்துட்டு என் சரிதம். எந்த இதழில் வெளிவந்துச்சுன்னா ஆனந்த விகடன் இதழில் வெளிவந்தது. உவேசா தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் டேஸ் பணியை மேற்கொண்டார். பதிப்பித்தல் பணியை வந்து மேற்கொண்டிருப்பாங்க. உவேசா பிறந்த ஊர் டேஸ் உத்தம தானபுரம். உவேசா அவர்களை நாம் டேஸ் என அன்போடும் உரிமையோடும் அழைக்கின்றோம். தமிழ் தாத்தா அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். என்னோட சேனலில் வந்து டெய்லி வந்து ஈவினிங் அஞ்சு மணிக்கு வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓல்டு புக் படிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க வந்து இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.